வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தமிழ் வளர்ச்சித் துறை சார்பில் வெளியிட்ட கலைச்சொற்கள் தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் ஒரு பத்து நாளுக்கான கலைச்சொற்களை அப்லோடு செஞ்சுருப்பேன். அந்த வீடியோவையும் நீங்கள் மறக்காமல் பார்த்துருங்க. சரி வாங்க, ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். கன்ஜக்ஷன் இணைப்புச் சொல், அட்ஜெக்டிவல் பார்ட்டிசிபிள் நெகட்டிவ் எதிர்மறை பெயரெச்சம், டாட் முற்றுப்புள்ளி, அனிமியா இரத்த சோகை, விங்டு ஒயிட் ஆண்ட் ஈசல், லிவர் ஈரல், அனாட்டமி உடலமைப்பு, டைஜஸ்டிவ் ட்ராக் உணவுப் பாதை, மேக்னிஃபையிங் கிளாஸ் உருப்பெருக்கும் கண்ணாடி, ஃபர்னேஸ் உலைகள், அட்வர்ப் வினையடை, குவான்டிஃபயர்ஸ் அளவடை, இன்டென்சிஃபயர் வல்லடை, டிட்டர்மைனர் அடை, கிளிட்டிக் ஒட்டு, கம்பேரிசன் வேர்டு உவம உருபு, கேஸ் மார்க்கர் வேற்றுமை உருபு, போஸ்ட் பொசிஷனல் வேர்டு பின் உருபு, எக்ஸ்பிளட்டிவ் அசை, இன்டர்ஜெக்ஷன் வியப்பு இடைச்சொல், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளியியல், எக்கனாமிக்ஸ் பொருளாதாரம், காமர்ஸ் வணிகவியல், ஹிஸ்ட்ரி வரலாறு, ஜியாகிரபி புவியியல், பொலிட்டிக்கல் சயின்ஸ் அரசியல் அறிவியல், பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் பொதுத்துறை ஆட்சியியல், ஃபாரஸ்ட்ரி காட்டியல், அஸ்ட்ரானமி வானியல், ஃபைன் ஆர்ட்ஸ் கவின் கலைகள். இன்ட்ராகேட்டிவ் ப்ரொனவுன் வினா பதிலிடு பெயர், ரிஃப்ளெக்சிவ் ப்ரொனவுன் தற்சுட்டு பெயர், பார்ட்டிசிபிள் நவுன் வினையாலணையும் பெயர், அப்பெல்லேட்டிவ் பார்ட்டிசிபிள் நவுன் குறிப்பு வினையாலணையும் பெயர், ஜெரண்டியல் நவுன் தொழில் பெயர், கார்டினல் நவுன் எண்ணலளவை பெயர், ஆர்டினல்ஸ் எண்ணுமுறை, ஃபினிட் வேர்ப் வினைமுற்று, அப்பெல்லேட்டிவ் வேர்ப் ஃபினிட் குறிப்பு வினைமுற்று, வேர்ப் பேஸ் வினை அடி. பர்சனிஃபிகேஷன் உயர்திணை பண்புகளை அஃறிணைக்கு ஏற்றிச் சொல்லுதல், பன் சிலேடை நயம், ரிபார்ட்டி அறிவுக் கூர்மையுடன் பதிலுரைத்தல், ரிப்பிட்டிஷன் கூறியது கூறல், சர்கேசம் வஞ்சப் புகழ்ச்சி, சோலிலோக்யூ தனிமொழி, சிமிலி உவமை, கோல்டு ஸ்டோரேஜ் பதனக் காப்பறை, கோல்டு ரூம் பதனக் கிடங்கு, ரிஃப்ரிஜரேஷன் குளிர்பதனம். மெட்டானமி பொருளாகுபெயர், மெட்டாஃபர் உருவகம், மலப்ரபிசம் நகைப்புண்டாக்கும் சொல் குளறுபடி, நியாலஜிசம் புதிய சொல் அல்லது சொற்றொடர் ஆக்கம், ஆக்சிமோரான் சொல் முரணணி. பேரடாக்ஸ் முரண்பாடு போல தோன்றும் மெய்யுரை, பேரலலிசம் இருசொல் இயைபணி, பேரந்தசிஸ் தலைமைப் பொருள் குன்றாத நயச்செருகல், பெடன்ட்ரி கல்விச் செருக்கு, ப்ரொலெப்சிஸ் மறுப்பை எதிர்நோக்கி உரிய பதிலினை முன்கூட்டியே உரைத்தல். மெடிக்கல் மருத்துவம், இன்ஜினியரிங் பொறியியல், வெட்ரினரி மெடிசின் கால்நடை மருத்துவம், லா சட்டம், அக்ரிகல்ச்சர் வேளாண்மை.
ஃபிசிக்ஸ் இயற்பியல், கெமிஸ்ட்ரி வேதியியல், பாட்டனி தாவரவியல், ஜுவாலஜி விலங்கியல், மேத்தமெட்டிக்ஸ் கணிதம். Plug and play manufacturing facilities செருகி உபயோகி தயாரிப்பு வசதிகள். ஓஇஎம்ஸ் ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சரர் அசல் துணைக்கருவி உற்பத்தியாளர். சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேனுஃபேக்சரர் மின்விசை சேமிப்பு உள்கட்டமைப்பு உற்பத்தியாளர். இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின் உள் எரிப்பு எந்திரம். டிமாண்ட் சைடு இன்சென்டிவ்ஸ் தேவை தரப்பு ஊக்கத்தொகை. கிரம்பிள் ஜோன் விபத்து தடுப்பு பகுதி. புரோட்டோடைப்பிங் முன்மாதிரி. இஎஃப்ஏ துணை கருவிகள் நிதி உடன்பாடு. இஎஃப்ஏ உடைய ஃபுல் ஃபார்ம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் யார் கரெக்ட் ஆன்சரை ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு. ஜீரோ கனெக்ஷன் காஸ்ட் கட்டணமில்லா இணைப்பு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் கணினியியல். பிளக் இன் ஹைப்ரிட் வெஹிக்கிள்ஸ் மின்னூட்டத்தக்க கலப்பின வாகனங்கள். கமர்ஷியல் ஃப்ளீட்ஸ் வணிக வண்டி தொகுதி. ஃபொனாலஜி ஒலியனியல். சார்ஜிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள் எரிப்பு எந்திரம். மார்ஃபோலாஜி உருபனியல். சின்டாக்ஸ் தொடரியல். செமாண்டிக்ஸ் பொருள்கோண்மையியல். பிராக்மட்டிக்ஸ் உரைக்கோண்மையியல். ப்ராப்பர் நவுன் சிறப்பு பெயர். ப்ரொனவுன் பதிலிடு பெயர். அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கான kalaichorkal முடிஞ்சிடுச்சு. மீதி இருக்கிற kalaichorkal அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ண போகிறேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னா உடனே ஒரு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்த உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.